ஏழாவது நல்ல குலத்திலேயே குலத்திலேயே அவதரித்த
வேம்படியான் பேச்சமைப்படி போதும், நிப்பாட்டிக்கிறேன்.
தாயான வேம்படியான
உடைய நான் சிறப்பாக நடத்திட்டேன். படப்பு போட்டு படப்பு போட்டு முடிச்சு விட்டு போதும், கூட போதும். எல்லா சிறப்பு, எல்லா மக்களையும் நல்லா தரேன். வந்திருக்க மக்களும் முறை முடியாம காத்து தரேன். நல்லா மழையை தரேன், செழிப்பை தரேன், மக்களை வாழ வச்சு தரேன். இந்த இடத்துக்கு வந்துட்டு போற பிணியை நீக்கி தரேன். நான் அதே போல இந்த இடத்துல எப்படி இருக்கணும் அதே போல எல்லா மக்களையும் நான் வச்சிருப்பேன். எந்த மதமும் எந்த சாதியும் கிடையாது. மதம் சாதிக்கு அப்பாற்பட்டவன் இந்த வேம்படியான். அதை மட்டும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். இது எல்லாத்துக்கும் சொந்தக்கார சாமி, எல்லாத்துக்கும் உரிமைப்பட்டவன் தானே இல்லையா? எல்லாத்துக்கும் உரிமைப்பட்டவன், எல்லாத்துக்கும் பொறுமை உள்ளவன். அதே போல பொறுமைக்கு பொறுமை உண்டு. அதிகாரம்னு வந்தா அது அதிகாரமா நிற்பேன். நான் வம்புக்கு இந்த இடத்துல இருந்து நான் போக மாட்டேன். நான் அன்னைக்கு சொன்ன வாக்க நேரம் நான் காப்பாத்திட்டு இருக்கேன். இருக்கேனா இல்லையா? முறமறியாம காத்துட்டு இருக்கிறேன். அது போதாதான் உங்க சாமியாடியும் காத்துட்டு தான் இருக்கேன். ஆனா உல காத்துட்டு தான் இருக்கேன்.
பார்க்கணும்ல.
இன்னும் அவன் ஆ அதான் சொல்றேன், இன்னும் உங்க சாமியாடிய காத்துட்டு இருக்கேன்.
அவன் ஆயிரம் காரங்க வாரணும்ல ஐயா. ஆ, சாமியாடி அவன் தான் முக்கியம்.
உங்க கோமரத்தாடிய இன்னும் நான் காத்துட்டு இருக்கேன். அதாவது
எப்படியோ இருந்த இடத்த எப்படியோ கொண்டு வந்தவன் சாமியாடி தானே.
அது கொண்டு வந்தான்ப்பா, உழைச்சான்ப்பா, உழைச்சான்ப்பா, உழைச்சான்ப்பா,
ஆ, கொண்டு வந்தாம்ல. ஆ, மாறி மாறி கிடந்து உமக்காண்டி கிடந்து உழைச்சிருக்காம்ல.
அவன் உழைச்சான்ப்பா.
ஆ, அதே மாதிரி அவன் நல்லா வைக்கணும்ல.
அதே போல நான் வச்சிருப்பேன். அதே போல அவனையும் நல்லா கேட்பேன், வளர்த்து கொடுப்பேன்.
ஆ,
அதுல வந்து வந்திருக்க மக்களையும் வளர்த்து கொடுப்பேன்.
ஆமா, வந்து
அதே போல செய்யும் தொழிலையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பேன். இந்த இடத்துல வஞ்சனை பில்லி சூனியம் இடம் கிடையாது.
கிடையாது.
அது யாரா இருந்தாலும் சரிதான், அவன் எனக்கு கோட்டைக்கு வெளிதான். அதே போல வைத்தியனுக்கு இந்த இடத்துல இடம் இருக்காது. ஏன்னா அவனும் இந்த இடத்துல நிலைக்க மாட்டான். ஏன்னா நான் ஒருத்தன் தானே அவன் பிடிப்பான், ஒருத்தன் தானே என்னை கொண்டு போவான் வெளியே. அதுக்குள்ள நாங்க நூறு பேரும் சேர்ந்துருவோம். அவன் கூட எத்தனை. ஆனா ஒரே ஒரு விஷயம், உன் பூட்டம் செய்த புண்ணியம், உன் பூட்டம் செய்த புண்ணியம் இந்த மண்ணுல. ஏன் தெரியுமா? அவனை நீ கிழக்க போட்டிருப்பேன்னா உங்க கோமரத்தாடிலாம் இருக்க மாட்டான். ஒரு வருஷத்துல உன் கோமரத்தாடி இறந்துருவான். ஏன்னா கிழக்க இருந்தான்னா, ஏன்னா அவன் யாரு கண்ட்ரோலும் இருக்க மாட்டான். அதை கரெக்டா கொண்டு கொண்டு கரெக்டா அமைச்சிக்கிட்டியே, அது ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு. அதே போல இந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதை நீங்க எல்லாரும் சேர்ந்து செய்யணும், எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். எல்லா மக்களையும் நல்லாக்கி தரேன். அதே போல நான் கூட இருப்பேன்ப்பா. கூட வ- வந்திருக்க மக்கள் எல்லா மக்களுக்கும் எல்லா என்னோட ஆசீர்வாதம், இந்த வேம்படி சாமியோட ஆசீர்வாதம் பரிபூரணமா கிடைக்கும்.
எல்லா மக்களும் நல்லா வைக்கணும்.
எல்லாத்துக்கும் கிடைக்கும், ஒருத்தருக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் கிடைக்கும். கொடை கொடுத்தவங்களுக்கும் கிடைக்கும். கொடை எவ்வளவோ தூரத்துல இருந்து இந்த கொடையை எதிர்பார்த்துட்டு இருக்கான் எவ்வளவோ தூரத்துல இருந்து. ஏன்னா அவன் அங்கிருந்து பார்த்துட்டு இருக்கான் அந்த கொடையை. அந்த அளவுக்கு நான் அவன் கூட இருக்கிறேன், உடம்புல இருக்கிறேன், மனசுல இருக்கிறேன். அதே போல எல்லா மக்களும் நீங்க ஆதரிங்க, நல்லது நடக்கும் நடத்தேன். சரியா? சிறப்பா இருக்குது, சிறப்பா ஏத்திட்டேன் பூஜை. படப்பை போட்டுலாம். அவனை படப்பை போட்டா படப்பை போட்டு ரெடி பண்ணி முடிச்சு விட்டுலாம். ஆ நீ படி, நான் நான் ஒண்ணு விட போறது இல்லை. நான் இன்னும் ரெண்டு நிமிஷம் நிக்காம போக மாட்டேன். நான் எப்படியாலு நான் அவனை விட்டுறேன் நினைச்சியோ? இப்போ வருவாங்க, இப்போ வருவாங்க. இப்ப ரெண்டு அதான் இருக்க.
பேச்சு பிரம்மராச்சுதையா, பேச்சு பிரம்மராச்சுதையா, ராச்சுதையா, என் பேரழகன் வெம்படியா, பேரழகன் விளக்கில் பிறந்தவனா, விளக்கில் பிறந்தவனா, பிறந்தவனா, பேரழகன் மாயாண்டி, பேரழகன். அவன் வல்லையம்மா வாழ்கத்தியா, வல்லையம்மா வாழ்கத்தியா, வைத்ததொரு கடிகளோடு, வைத்ததொரு
இது சாமியாடிக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, எல்லாத்துக்கும் சொந்தம். உனக்கும் உரிமை, உனக்கும் உரிமை உண்டு. அதே போல மின்னல் செய்யற மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் உரிமை உண்டு. அதையும் நீங்க தெரிஞ்சு எல்லா மக்களும் செய்யுங்க. நான் செய்த மாதிரி நான் மக்களை வாழ வச்சு தரேன். அதே போல நீங்க மக்களை, அது ஒரு சாமியாடிக்கு கோயில் கிடையாது, கோயில் சாமியாடி கோயில் கிடையாது.
எப்பா எப்பா அவன் வளர்த்தது அவன் தானப்பா.
ஏன்னா வளர்த்தது அவன் தான். வளர்த்தது வளர்த்ததுன்னா இன்னைக்கு தந்துட்டான், நாளைக்கு எனக்கு சோறு யார் தரா?
அம்மா அது சரிதான்.
யார் தாரா சொல்லு, நீ சொல்லு. சாமியாடி வளர்த்தாப்பா இல்லைங்கள
எப்படியா இருந்த இடத்த எப்படியா வளர்த்து எப்படியா கொண்டு வந்திருக்காம்ல.
கொண்டாந்து அதை நடக்கும்.
இருக்கட்டும்.
ஆ
அவன் பிள்ளை பிள்ளைக்கும் தொட்டு தொட்டு பிடிப்பேன், அவன் பிள்ளைக்கும் பிள்ளை பிள்ளைக்கும் தொட்டு தொட்டு பிடிப்பேனே தவிர, ஆனா அடுத்த கூட்டுல நான் பிடிக்க மாட்டேன்.
ஆ
அடுத்த கூடு இந்த இடத்துல வராது.
ஆ
ஏன்னா அவன் பிள்ளை பிள்ளைக்கும் வாரிசு வாரிசா அவன் குடும்பத்துல அவன் கொடியை தான் நான் பிடிப்பேனே தவிர வேற எந்த கொடியிலும் பிடிக்க மாட்டேன். அது இன்னைக்கு சொல்றதுன்னா இது. ஏன்னா இன்னொரு விஷயம் என்ன, இந்த கோயில்ல அதாவது அவன் வரணும், கூடு விட்டு போடக்கூடாது. அவனும் அவனும் கூடு விட்டு கூடு பாஞ்சா மாதிரி தான் அங்க தெரில ஏந்த முடியும். அவன் இல்லைன்னா அங்க திரளை ஏந்தோம்னா சாமியாடி வெளியே வர மாட்டான். ஒண்ணு. அடுத்தால முண்டை முண்டை வெளியே போய் காவலுக்கு நின்னா மட்டும்தான் திரளை கொடுக்க முடியும். இதுல மூணு பங்கு இருக்குது. மூணு பேருக்கு மூணு பங்கு இருக்கு. ஒருத்தன் சிவல பையன் ஒருத்தன் ஓடிடுவான், அவனை வடக்கத்துல நிப்பாட்டணும். இல்ல கிழக்க இருந்து தவமாட சாமின்னு ஒருத்தன் ஓடி வருவான். எங்க இருந்து ஓடி வரான்? சொரிமுத்தனார் கோட்டையிலிருந்து கூட்டுறவா ஓடி வருவான். அது கிழக்க கொண்டு போட்டுக்காங்க. அவனால கிழக்க வந்து நிற்பான், அவனை நிப்பாட்டணும். அது அங்க ஒரு சத்திய போய் ஒரு நாய் ஒரு சத்தியம் பண்ணிட்டான். மண்டையை வெட்டி ரத்தம் கொடுத்த ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா ஆமா.
வேம்படி சாமி மண்டையை வெட்டி ரத்தம் கொடுத்த ஞாபகம் இருக்கான்னு.
இருக்கு இருக்கு.
வேம்படி சாமி கொடுக்கல, சத்தியம் பண்ணவன் கொடுத்தான். சரியா? அந்த பேய அங்க நிப்பாட்டணும். அடுத்த ஆளை இப்போ சுடுகாட்டை தெக்க கொண்டு போயிட்டியா? இவன் நான் தெக்க வார போக வேண்டியிருக்கு சுடுகாட்டுக்கு. ஆ நான் விட மாட்டேன். ஏன்னா என் பங்கு அங்கெல்லாம் இருக்குது. நான் சுடுகாட்டுக்காரம்ல, நான் சுடுகாட்டு ஆண்டில்ல. ஏன்னா எனக்கு சுடுகாடு தான் பிடிக்கும். அதே போல வந்திருக்க மக்கள், நான் சிரிப்பா பேசுறேன் அப்படியா?
இல்லப்பா,
சிரிப்பா பேசுறேன்,
சொல்லணும்ல, சொன்னாதானே.
இப்படிதானப்பா சொ தெரியாதுல்ல.
சிரிப்பா பேசுறேனா?
இதெல்லாம் எங்களுக்கு நீங்க சொல்லலாம், எங்களுக்கு தெரியுமா?
சிரிப்பாலாம் பேசல. ஏன்னா இந்த கோட்டைக்குள்ள இவ்வளவும் சமாளிச்சு போறேன். ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் யாருக்கு தெரியுமா?
நீங்க சொன்னாலும் தெரியும் எங்களுக்கு.
இருக்கும் மூல காரணம் இதுல மேக்க இருக்காம பாரு, பொன்னம்பெருமாள் சாஸ்தா.
நாங்க சின்ன பையங்களா. ஆமா ஆமா.
அவனுக்கு அடுத்தால ஒரு பெருமாள்னு வரானே, சிவன் அடைந்த பெருமாள், சிவன் அணைந்த பெருமாள். அந்த பெருமாள் தான் இன்னைக்கு மூல காரணம் இந்த கோயில் வளர்ச்சிக்கும். அவன் முழு சப்போர்ட் இந்த இடத்துல கோட்டைக்குள்ள வந்து நிற்கிறான். இந்த கோட்டைக்குள்ள கோயிலை நடத்தி முடிக்கிறதுக்கும் அவன் கண்ட்ரோல். அதனால இந்த கோயில் வளர்ந்து நிற்குது. அதை அதை முன முடியாது. அவர் அன்னைக்கு சொன்ன சொல்லு, அதுக்குதான் அந்த நரசிம்மர் அந்த இடத்துல அவர் அவதாரம் பெற்று இருக்கிறாரு. இதுவும் அந்த பெருமாளுடைய சன்னதி, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இதெல்லாம் இந்த கோயிலோடது ஆதிக்கம். உங்களுக்கு நல்லா இருக்கும்பா, சிறப்பாக இருக்கு. நான் வளவன் பேசல, என் நேரம் ஆயிட்டு, எனக்கு படப்பு போட்டு நேரம் ஆயிட்டு. அவனை தூக்கி வச்சு தூக்கிட்டு வச்சு போடு போடு, அவன் முடிஞ்சான்னு கேளு, தூக்கி போட போதும்.
முடிஞ்சுட்டா ரெடி ஆயிட்டு வந்து சொல்லு.
உள்ள இருக்கு.
போ போ போ.